ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த நேற்று வரையில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதில் ஒன்று, நாம் ரொம்ப நெடுநாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னங்கிறதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க நேற்று வரைக்குள்ள போகலாம். முதலாவதாக இஸ்ரேல் பாலஸ்தீன அப்டேட்டை நம்ம பார்த்துருவோம். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைகள் ரொம்ப நாளாக போய்கிட்டே இருக்குது. ட்ரம்ப் வந்த பிறகு அது வேறு கோணத்தில் போகுது. அதாவது ட்ரம்ப் வரத்துக்கு முன்னாடி ஒரு சீஸ்ஃபயர், அதாவது இந்த யுத்தம் வந்து கொஞ்சம் சமாதானமாக போகிறபடி, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு சமாதானமாக போகும்படி, அதன் அடிப்படையில் தான் அந்த பிணைய கைதிகளை வந்து அவங்க பரிமாறிக்கொள்கிறாங்க. இப்போ கூட ஒரு 3 பேருக்கு 396 பேரை மாற்றிக்கொண்டாங்க. எல்லாம் நடந்துட்டுருக்கு. திடீர்னு ட்ரம்ப் வந்து ஒரு கெடு விதிச்சார், சாட்டர்டே மத்தியானம் 12 மணிக்குள்ள அப்படின்னு சொன்னார். ஆனால் அவங்க ஆஸ் யூஷுவல் என்ன ஷெட்யூல் பண்ணாங்களோ அப்படி தான் அது போச்சு. பிணை கைதிகள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இது வேறொரு கோணத்தை நோக்கி போகுது. இஸ்ரேல் ஹமாஸுடைய இன்னொரு பகுதி, அதாவது காசாவுடைய வேறொரு பகுதியை அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. லெபனான் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தாக்குதல்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இதை நாடுகள் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப் சொன்னார் திடீர்னு, நான் காசாவை எடுக்க போகிறேன், அந்த காசாவில் இருக்க மக்கள்லாம் வேறு நாடுகளில் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்லாம் சொன்னார். இப்போ ஜோர்டான் பாலஸ்தீன மக்கள் காசா மக்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயார்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்த விட மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், இது முன்னாடியே பேசின விஷயம்தான். அதாவது இஸ்ரேலும் ட்ரம்ப்பும் சொன்ன விஷயம்தான் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஈரான் அணு உலைகளை தாக்குவது. ஈரானுடைய அணு உலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை தாக்க வேண்டும் என்பது ட்ரம்ப் ஏற்கனவே, அதாவது அவர் ஜனாதிபதி ஆவதற்கு முன்பதாகவே அதை சொன்னார். இப்போ அவருக்கு அதற்கான ஆயத்தம் இஸ்ரேல் செய்து அப்படின்னு தெரிகிறது. ஸோ இப்போது ஈரானிலும் ஒரு மிகப்பெரியதான எமர்ஜென்சி டைம் போயிட்டு இருக்குது. ஜனங்களை அவங்க சொல்ல தொடங்கி இருக்கிறாங்க. இதெல்லாமே ஒரு பக்கம் மிக முக்கியமாக போய்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ரஷ்யா இதை பற்றி என்ன சொல்லி வச்சிருக்குன்னா, ஈரானுடைய அணு உலைகளை தாக்கினால் மூன்றாம் உலக யுத்தம் வெடிக்கும் அப்படின்னு சில வருஷங்களுக்கு முன்பாகவே ரஷ்யா சொல்லி வச்சிருந்துச்சு. ஸோ வருகிற நாட்களில் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இயற்குள்ளையாவது அல்லது அடுத்த வருஷத்துக்குள்ளையாவது ஈரானுடைய அணு உலைகளை நிச்சயம் இஸ்ரேல் அடிக்கும், அதுக்கு ட்ரம்ப் உதவி செய்வார் அப்படின்னு. ஈரான் அணு உலைகளை கை வைக்கக்கூடாது. அப்படி வச்சாங்கன்னா அது மிகப்பெரிய பேரழிவை மாற்றும். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஈரான் அணு உலைகளை அடிக்காவிட்டால் ஈரான் அந்த பிராந்தியத்தில் மிக வல்லமை வாய்ந்த நாடாக மாறி எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண தொடங்குவாங்க என்பதுதான் இஸ்ரேலுடையதான ஒரு வாதம்.
நாம் எதிர்பார்க்காத மிக முக்கியமான காரியங்கள் எல்லாம் மிடில் ஈஸ்டில் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது. இதோட அப்டேஷன்ஸை வருகிற நாட்களில் உங்கள் மத்தியில் கொண்டு வரோம். நான் சொன்ன மிக முக்கியமான விஷயத்தை அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ ஐரோப்பாவில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உக்ரைனியன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டால், இந்த உக்ரைன் ஆதரவு நாடுகள் அதோடைய பட்சத்தில் அவர் பேசியிருக்கிறார். பேசும்போது this is the right time, இதுதான் சரியான நேரம் ஐரோப்பிய பொது இராணுவத்தை உருவாக்குவதற்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏறக்குறைய 10 ஆண்டு காலமாக நாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஐரோப்பாவுக்கு பொது இராணுவம் வரும். ஏன்னா அவங்களுக்குள்ள பொது கரன்சி இருக்கு, ஏற்கனவே யூரோன்னு இருக்கு, அவங்களுக்குள்ள பொது சட்டம் இருக்கிறது, ஒரே பார்லிமெண்ட்டாக கொண்டு வரக்கூடியதான யூரோப்பியன் கவர்மெண்ட் இருக்கு, ஒரே தலைவரை கொண்டு வரக்கூடிய யூரோப்பியன் பிரசிடென்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் இப்போ இந்த பொது இராணுவம் தான் அவங்களுக்கு இல்லை. இது வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு யார் இருந்தான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா தான் இருந்துச்சு. அமெரிக்க பாதுகாப்பு தான், நேட்டோ நாடுகள் மற்றும் அமெரிக்காவுடைய இராணுவம் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்துச்சு. ஜெர்மனி ஒரு நல்ல இராணுவம் உள்ள நாடு, பிரான்ஸ் நல்ல ஒரு இராணுவம் உள்ள நாடு, இத்தாலியும் ஓரளவுக்கு இராணுவத்தை உள்ளடக்கிய நாடு தான். ஆனால் இந்த நாடுகள் எல்லாம் விட பாதுகாப்பு அமெரிக்கா தான் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும், குறிப்பாக எப்படி சொல்லணும் அதை, அதிபர் ட்ரம்ப்புக்கும் புதினுக்குமான ஒரு புரிந்துணர்வு. அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நேற்று வரை எடுக்கிற வந்தபோது வந்த நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் ரெண்டு பேரும் மீட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுமான இந்த காரியத்தில் சமாதானத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றார். அதில் என்ன ஆச்சரியம்னா, அதில் அந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனுடைய அதிபர் கிடையாது. அதனால உக்ரைன் அதிபர் என்ன சொல்றாரு, உக்ரைன் ஈடுபடாத எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதே நேரத்தில் இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயத்தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ ஐரோப்பாவுக்கு பொது இராணுவத்தை உண்டாக்க வேண்டும். சரி, இதில் நமக்கு என்ன முக்கியமான விஷயம் கேட்குறீங்களா? ரெண்டாம் உலக யுத்தம் முடியும் போது திடீரென்று, அது வரைக்கும் இராணுவத்தில் ஈடுபடவே இல்லை, இன்னும் சொல்ல போனால் யுத்தத்துக்குள்ளேயே வரல அமெரிக்கா. திடீர்னு பேர்ல் ஹார்பரை ஜப்பான் அடிக்க போக, ஜப்பான் மேலே ரெண்டு குண்டை ஹிரோஷிமா நாகசாக்கியில் அமெரிக்கா போட, அமெரிக்கா வல்லரசாக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம், அதாவது டாலர் மேலே வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த யூகேவுடைய பவுண்டு கீழே போயிடுச்சு. 1930-31லயே அமெரிக்காவுடைய டாலரை அவங்க பொது நாணயமாக கொண்டு வரதுக்கான அறிவிப்பெல்லாம் வந்துருச்சு. அடுத்து இராணுவம் தான் அங்கே தலை தூக்கணும். சரியாக அந்த ரெண்டாம் உலக யுத்தத்தின் முடிவில் அமெரிக்க ராணுவம் தலை தூக்குச்சு. இப்போ பாருங்க, ஈரோ முன்னாடியே வந்துருச்சு. வந்து இப்போ எல்லாத்தையும் உலகத்தினுடைய மிக முக்கியமான பணத்தில் அது வந்து நம்பர் 1 and 2 இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்து இராணுவம் வரணும். இந்த இராணுவம் வரணும்னு சொல்லும் போது ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லும் பொழுது ஐரோப்பாவுக்கு இராணுவம்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் பைபிள் கணக்குப்படி ஐரோப்பாவில் இராணுவம் வரணும், பொது இராணுவம், அதாவது உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இராணுவம் ஐரோப்பாவில் உருவாகணும். இப்போ அது உருவாக வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ஜெர்மனி சான்சலர் சொன்னாங்க. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா பாதுகாப்பை இனி நம்ப முடியாது, ஐரோப்பாவை தான் நாம் பொது இராணுவத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, நீ அமெரிக்கா ஐரோப்பாவுடைய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்காது, எங்களுடைய பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த பொது இராணுவம் வர்றதுனால நமக்கு என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் கடைசி வல்லரசு, நாம் எதிர்பார்க்கக்கூடியதான வரப்போகிறதான அந்திக்கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் என்று சொல்றோமே, பிப்ளிக்கலா நம்ம சொல்றோம், உலகத்தின்படி நம்முடைய பைபிள் கணக்குப்படி 8வது சாம்ராஜ்யம் மிக முக்கியமானது எழும்புகிறது. இந்த சாம்ராஜ்யத்துக்கான இராணுவம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே அவங்க கிட்ட பணபலம் இருக்கு, அதாவது யூரோ நல்ல ஸ்டாண்டர்டா இருக்கு. இப்போ அடுத்து இராணுவம் வருது. ஒரு வல்லரசுக்கு உருவாகிறதுக்கு ரெண்டு காரியம் தேவை. ஒன்று பணபலம், இன்னொன்று படைபலம். இப்போ படைபலத்தை அவங்க உருவாக்க தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே ரெடியா இருக்கு. ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி இந்த நாடுகள்லாம் ஏற்கனவே ரெடியா இருக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் அவங்க ஒட்டு மொத்தமாக சேர்க்க போறாங்க. ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு இராணுவத்தை உருவாக்க தொடங்குகிறார்கள். அதற்கான விதை போடப்பட்டாகி விட்டது. இவர்கள் தான் இந்த இரண்டாம் உலகத்தின் முடிவில் வல்லரசாக மாறுவார்கள். அதற்கு பிறகு உலகத்தை தங்கள் கண்ட்ரோல்ல எடுப்பாங்க. அதற்கான எல்லா ஆயத்தமும் செய்து முடிக்கப்பட்டாகி விட்டது. ஸோ நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த இராணுவம் அல்லது இந்த வல்லரசு, இந்த மிருகம், வெளிப்படுத்தல் 13:1 படி இந்த மிருகம் எழும்பி வருவதற்கு முன்பதாகத்தான் நம்மை மீட்க ஆண்டவர் வருவார்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ இந்த காலகட்டம் இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ இந்த காலகட்டம் வருகைக்கான மிக முக்கியமான அடையாளத்தை தெரியப்படுத்துகிற காலகட்டமாக இருக்கிறது. இதுக்கு நடுவுல ஜெர்மனியுடையதான சான்சலர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, எல்லாருமே வாருக்கு ரெடி ஆகுங்க, பங்கர்ஸ் எல்லா இடத்திலும், அதாவது ஸ்கூல்ஸு, அப்புறம் வந்து ஸ்டேஷன்ஸ், மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் எல்லா இடத்திலும் பங்கர்ஸ் ரெடி பண்ணுங்கன்றார். இந்த பங்கர்ஸ் ரெடி பண்ணி ஜனங்க போய் பதுங்கிறது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 15ஆம் வசனத்துல வருது. இப்ப நம்ம 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல 6-7 வசனங்களுக்கு நடுவுல இருந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ ரொம்ப ஷார்ட் டைம்ல நடக்க வேண்டிய எல்லா விஷயமும் கண்கூடாக வேதம் சொல்லுகிறபடி நடக்க தொடங்கி இருக்கிறது. ஸோ இது நமக்கு எதை நமக்கு தெரியப்படுத்துகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக வரவேண்டிய நடக்க வேண்டிய அடையாளங்கள் என்னென்னலாம் வேதத்தில் முன்னுரைக்கப்பட்டதோ அத்தனையும் துல்லியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்ப நாம என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது? இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே வேதம் அதான் தெளிவா சொல்லுது. இதிலிருந்து இனி நம்ம திருப்பி ஏதாவது மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. உலகம் வந்து யுத்தத்தை நோக்கி போக தொடங்குகிறது. உலகம் வந்து மிகப்பெரியதான ஒரு முடிவை நோக்கி போக தொடங்கி இருக்கிறது. மக்கள் அதை ஃபேஸ் பண்ண தயாராகிறாங்க. அரசாங்கங்கள் அதுக்கெல்லாம் ஆயத்தப்பட தொடங்கி விட்டது. அடுத்த அரசாங்கம் ரெடியாக ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் ரெடி ஆகுது. நாம் கிறிஸ்துவை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம் கிறிஸ்துவை சந்திப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறதான்றதை பரிசோதித்து பார்க்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். கிறிஸ்து வாசப்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் இதோட அப்டேட் சொல்லும் போது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டா, அவர் வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற காரியங்களை தெளிவாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அந்த அடையாளங்களை இதை கேட்டு அதன்படி செய்கிறவனை ஆண்டவர் வந்து ஆயத்தப்படுத்துவார். இல்ல நிர்விசாரமா, இல்ல அப்படிலாம் இல்லைங்க சும்மா அவங்க சொல்றாங்க அப்படின்னு எடுக்கிறாலும் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் காலம் மிக சமீபம், கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாக இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.